Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாள்ல இந்த வருடம் உங்கள் கனவு லட்சியம் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டுகிறோம். ஓகே, ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வர கால்ஸ் மெசேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எக்ஸாம் ரொம்ப பக்கம் வந்துருச்சு. ஜூலை பதிமூணாம் தேதி எக்ஸாம் இருக்கு, ரொம்ப பக்கமா இருக்கு சார், படிக்க முடியல, ரொம்ப பயமா இருக்கு, எக்ஸாம் வர வர ரொம்ப பயமா இருக்கு, புக் எடுத்தா படிக்க தோண மாட்டேங்குது, படிச்சோம்னா படிச்சது மறந்துடுது, ஞாபகத்திலேயே இருக்க மாட்டேங்குது, பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு, அதனால மைண்ட் அப்செட் ஆகுது, என்னால கன்சிஸ்டண்டா படிக்க முடியல, கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல, இப்படின்றது தான் பிரச்சனையாவே இருக்கு. ஓகேங்களா? இது போக ஃபியூச்சரை பத்தி பயம், இந்த எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற அந்த ஃபியூச்சரை பத்தின பயம், இதெல்லாம் வந்து ஒரு சேர வந்து உங்களை சூழ்ந்திருக்கு அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்லையும் உங்களுடைய கால்ஸ்லையும் மெசேஜஸ்லையும் வந்து எங்களுக்கு புரியுது. ஓகேங்களா? இதற்கு பின்னாடி இருக்கிறது பயம் மட்டும்தான். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அந்த பயம் அப்படின்றது நம்ம கிட்ட எப்பயுமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? பயம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை உறிஞ்சிரும். எப்படி வந்து நம்ம இப்ப இருக்கிற அடிக்கிற வெயில்ல வந்து வெளியே போனோம் அப்படின்னா அந்த சூரியன் வந்து நம்ம தண்ணி எல்லாம் மண்டை தண்ணி எல்லாம் உறிஞ்சிருதோ அந்த மாதிரி பயம் நம்மளுடைய உண்மையான சக்தியை, நம்மளுடைய உண்மையான ஆக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா உறிஞ்சி எடுத்துரும். ஓகேங்களா? சோ பயம்ன்ற எண்ணமே, பய உணர்வு கண்டிப்பா இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோட இருக்கணும், நம்மளால முடியுன்ற நம்பிக்கை இருக்கணும், கன்சிஸ்டண்டா படிக்கணும். கன்சிஸ்டண்டா தான் படிக்கிறேன், ஆனா படிக்க முடியல, இப்ப புக் எடுத்தா படிக்க முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கனவை வந்து அடையறதுக்கு நீங்க கஷ்டப்படலை அப்படின்னா மத்தவங்களுடைய கனவை அச்சீவ் பண்றதுக்கு நீங்க கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். புரியுதா? ஏன்னா நம்மளுடைய கனவை அடைய அடையறதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் படுறோம் அப்படின்னாவே நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து அடுத்தவங்களுடைய கனவை லட்சியத்தை அவங்க அடையறதுக்கு நம்ம கஷ்டப்பட தயாராகிறோம்னு அர்த்தம். இதுதான் கடைசியில நடக்கும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம கனவு அடையறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு முயற்சி போடணுமோ முயற்சி பண்ணி தான் ஆகணும். சோம்பேறித்தனம் அப்படின்றது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட இருக்கக்கூடாது. அப்படி சோம்பேறித்தனம் ஒன்று வந்தது அப்படின்னா இந்த பயம் அப்படின்றதால அதோட வெளிப்பாடு தான். ஓகேங்களா? சோ நம்மளால முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். முடியும்ன்ற நம்பிக்கையில தான் நீங்க அதை ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப எங்க அது லேக் ஆகுது? கன்சிஸ்டன்ட் இல்லாம போகும்போது தான் லேக் ஆகும். அப்பதான் அந்த பய உணர்வே வரும். நான் கண்டினியூஸா படிச்சுக்கிட்டே இருக்கேன், கரெக்டா ரிவிஷன் பண்றேன், கரெக்டா வந்து எக்ஸாம் எழுதி பாக்குறேன், டெஸ்ட் போட்டு பாக்குறேன், என்ன தப்பு பண்றேன்றதை புரிஞ்சுக்கிறேன், அடுத்தடுத்த என்னுடைய முன்னேற்றங்களுக்கு நான் வழிகண்டு நான் அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த பயமே வராது. பயம் யாருக்கு வரும்? கன்சிஸ்டன்டா படிக்காதவங்களுக்கு வரும். இல்லைன்னா சோம்பேறித்தனம், அதாவது வந்து என்ன சொல்றது, ஆஹ் ஏதோ ஒரு காரணத்தை காட்டணும், என்னுடைய சோம்பேறித்தனத்தை நான் சோம்பேறி சோம்பேறித்தனமா இருக்கேன்னு சொன்னா மத்தவங்க என்ன திட்டுவாங்க அப்படின்றதுக்காக மத்த காரணத்தை காட்டுறது, படிக்க முடியல பயமா இருக்கு அப்படின்றது அதோட வெளிப்பாடு தான். கேட்கறது கஷ்டமா இருக்கும், பட் அதுதான் உண்மை. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்மளுடைய கனவு அடையிறது தான் இங்க பெரிய விஷயமா இருக்கு. நம்மளுடைய கனவு அடையிறதுக்கு நம்ம உழைச்சுதான் ஆகணும். அது உழைக்கிறதுக்கு அதற்கு நீங்க மெனக்கெடுறதுக்கு நீங்க தயாராக இல்லை அப்படின்னா நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் வரும் காலங்கள்ல வந்து மத்தவங்களுடைய கனவை மெய்ப்பிக்கிறதுக்கு நீங்க உழைக்க போறீங்க அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. உங்களுடைய கன்சிஸ்டன்சி என்னைக்கு பிரேக் ஆகுதோ, உங்களுடைய கன்சிஸ்டன்சி என்னைக்கு உடையுதோ அன்னைக்கு உங்களுடைய கனவும் உடைந்து விடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கன்சிஸ்டன்டா படிக்கணும், கரெக்டா ரிவிஷன் பண்ணணும். எனக்கு தோணும் போது நான் ரிவிஷன் பண்ணுவேன், நான் படிச்சுட்டே போவேன், எனக்கு தோணும் போது நான் எடுத்து வச்சு ரிவிஷன் பண்ணுவேன்னா அந்த கதை இங்க ஆகாது.
கண்டிப்பா ரிவிஷன் அப்படின்றது பார்ட் ஆஃப் ஒரு ஸ்டடியா இருக்கும். படிக்கிறதுல ஒரு பார்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷனுக்கு ஒதுக்கணும். அதுவும் வந்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து சொல்லணும் அப்படின்னா இன்னும் தொண்ணூறு நாட்கள் தான் இருக்கு. சரியா தொண்ணூறு நாள்ல வந்து நீங்க எக்ஸாமே முடிச்சுட்டு வந்துருவீங்க. அப்ப கடைசி ஒரு ஐம்பது நாட்கள் அப்படின்றது முழுக்க முழுக்க உங்களுடைய ரிவிஷனுக்காகவே இருக்கும். அப்படின்னா இனி இருக்க போறது அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் தான். இந்த ஒரு மாத காலத்திலையும் நீங்க படிக்க வேண்டிய போர்ஷனையும் படிக்கணும், ரிவிஷனும் சேர்த்தி பண்ணணும். பயத்துக்கு தீர்வு சொல்றேன்னு சொல்லிட்டு பயப்படுத்துறதா இதை நினைக்க கூடாது. உங்களுக்கு ஒரு அலாரம் கால், ஓகேங்களா? எப்பயுமே ஒரு ஸ்டூடெண்ட் மைண்ட் செட்ல இருந்து படிக்காதீங்க. ஸ்டூடெண்ட் மைண்ட் செட்டே அப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்து பேர்த்த விட்டுருங்க, நூத்துக்கு தொண்ணூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டு யாரோ குச்சியை வச்சு குத்திக்கிட்டே இருக்கணும், அப்பதான் படிப்பான். அவனா படிக்கணும் அப்படின்றது அந்த பத்து பர்சன்ட் பேர் தான் இருக்கும். மத்தவங்க எவனா வந்து குச்சி வச்சு குச்சிக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த படிக்கிறவங்க கூட அப்பதான் படிப்பான். அந்த மாதிரி தான் நம்பணும், ஓகேங்களா? நம்ம மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் மைண்ட் செட்ல இருந்தீங்க அப்படின்னா நமக்கு படிக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோணும். நமக்கு முடியுமா, ஃபியூச்சர் என்ன ஆகும், இன்னைக்கு வாழுங்க, இன்னைக்கு உண்டான ஒண்ணு நம்ம கையில இன்னைக்கு தான் இருக்குது, நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு உங்களுடைய லட்சியத்தை அடையறதுக்கு நீங்க உண்மையா உழைங்க. இன்னைக்கு இந்த அஞ்சு மணி நேரம் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் படிக்க போறேன், இந்த அஞ்சு மணி நேரத்தை நான் படிக்க போறேன் அப்படின்னா அந்த அஞ்சு மணி நேரத்துக்கு நீங்க உண்மையா இருங்க. ரிசல்ட் கரெக்டா அது வர டைம்ல கரெக்டா கண்டிப்பா வரும். ஆனா இன்னைக்கு இருக்கிற அஞ்சு மணி நேரத்துல நீங்க பயந்துகிட்டு நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற அந்த எதிர்கால பயத்திலேயே வந்து இன்னைக்கு உண்டான நேரத்தை நீங்க தொலைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களால உருவாக்கவே முடியாது. நாளை உங்களுடைய நாளை அப்படின்ற ஒண்ணும் உங்களால உருவாக்கவே முடியாது. நாளைய உருவாக்கணும் அப்படின்னா இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டைமை பர்ஃபெக்டா யூஸ் பண்ணுங்க. இதுல பயம் அப்படின்றதெல்லாம் எல்லளவும் வரக்கூடாது. நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். நம்மளுடைய நம்பிக்கை தான் நம்மளுடைய உந்து சக்தி, நம்மள அடுத்தடுத்து நம்மளை கூட்டிட்டு போகும். கன்சிஸ்டன்சியா படிக்கணும். இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட கன்சிஸ்டன்சி தடுத்ததுன்னா கண்டிப்பா நம்மளால வந்து பாஸ் பண்ணவே முடியாது, சரிங்களா? சோ இருக்கக்கூடிய இந்த குறைவான நாட்களை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா எஃபிஷியன்டா யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும். பத்து மணி நேரம் கிடைக்குது அப்படின்னா பத்து மணி நேரம் கிடைக்குதுன்னா மிகப்பெரிய விஷயம். அஞ்சு மணி நேரம் கிடைக்குதுன்னா அஞ்சு மணி நேரம் மிகப்பெரிய விஷயம். அஞ்சு மணி நேரத்துல நாலு மணி நேரத்தை வந்து கண்டதை யோசிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம்ன்றது பத்தாது. சோ நமக்கு நம்ம கேள்வி கேட்டு பார்க்கணும், கிடைக்கிற டைம் நம்ம கரெக்டா படிக்கிறோமா அப்படின்ட்டு. ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறோம், ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்றோம் அப்படின்னா நான் ஒண்ணு இல்லைங்க, நீங்க ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்றீங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு இதுக்காகவே ஓப்பன் பண்றீங்க இல்லைங்களா, ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காக ஓப்பன் பண்றீங்க, நாலு வீடியோ நீங்க நீங்க என்ன கேட்டீங்களோ அதை காட்டுவான். அஞ்சாவது வீடியோல இருந்து உங்களை டைமை சாப்பிடறதுக்கு உண்டான விஷயத்தை காட்டுவான். அதுதான் யூடியூப், அதுதான் அதோட அல்காரிதம். என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் அவன் வந்து டைம் ஓட்டுவான். நம்ம நாலு வீடியோ பார்த்துட்டு அஞ்சாவது வீடியோ அஞ்சாவது ஷார்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட டைம் வந்து வேற பக்கம் கொண்டு போயிடுவோம். நம்மள அறியாமையா டைம் சாப்பிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் அசால்ட்டா போகும். ஓகே சாப்பிட்டோம், ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கட்டும்ட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்க அதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிடும். அப்ப பத்து மணிக்கு நீங்க பதினோரு மணிக்கு தூங்கிட்டு காலையில ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு கூட வைங்களா, நான் ஆறு மணி நேரம் நல்ல ஒரு தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும்.
காலையில நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நல்லா படிக்கலாம். ஆனா ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலான்ட்டு நீங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மோட்ல போனீங்க அப்படின்னா உங்களோட டைம் வந்து அது சாப்பிடும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அது சாப்பிடும். அப்புறம் நீங்க படுக்கும் போதே ஒரு மணி ஆயிடும். அந்த ஒரு மணி வரைக்கும் நீங்க படிச்சுட்டு படுத்தீங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மூணு மணி நேரம் நீங்க டைமை வேஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணாம பக்காவா கிடைக்கக்கூடிய டைமை எவ்வளவு ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணணுமோ அவ்வளவு ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ரிவிஷனுக்கு கட்டாயம் டைம் ஒதுக்குங்க. ரிவிஷன் பண்ணாம நீங்க படிச்சுக்கிட்டே போனீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காதான் செய்யும். படிக்கும் போது நுனிப்புல் மேயாதீங்க. படிக்கிறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெப்தா புரிஞ்சு படிச்சுட்டு போங்க. மூணு மாசம் தான் இருக்கு, முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். உங்களுடைய டைமை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடியும். காலம் பொன் போன்றது அப்படின்னு சும்மா சொல்ல கிடையாது, அது உண்மை. அதை நம்ம தான் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து என் பர்சனல் பிரச்சனை, மைண்ட் அப்செட்டா இருக்கு, அதனால வந்து என்னால் படிக்க முடியல அப்படின்லாம் நினைச்சீங்க அப்படின்னா இந்த பர்சனல் ப்ராப்ளம் நம்ம சாகிற வரைக்கும் வரும். பர்சனல் ப்ராப்ளம் இல்லாத மனுஷனே கிடையாது, எல்லாத்துக்கும் வரும். ஆனா நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் மூணு மாசம் தான் டைம் இருக்கு. அப்ப உங்க பர்சனல் பிரச்சனை பெருசா இல்ல இல்ல நீங்க ஜாப் வாங்குறது பெருசா? அப்ப எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எதுல நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கணுமோ அதுலதான் இருக்கும். அதை விட்டுட்டு வந்து கண்டதுலயும் நம்ம கவனம் செலுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த கனவு அடைய முடியாது. நம்ம கனவு அடையறதுக்கு ஃபோக்கஸ்டா எது நமக்கு வேணுமோ அதுல மட்டும்தான் இருக்கணும். மற்ற எல்லா பிரச்சனையும் வந்துச்சுனாலும் தட்டி தூர தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அந்த மைண்ட் செட்ல இருங்க. நம்மளால முடியும், கன்சிஸ்டன்டா படிங்க, கண்டிப்பா வேலை வாங்க முடியும். ஓகேங்களா? சோ இந்த ஒரு எண்ணத்தோட வந்து இனி வரக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்களும் வந்து பயணப்படுங்க, நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. ஓகேவா? Thank you, bye.